அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. இன்றைய பஞ்சாங்கம் வந்து நம்ம பார்க்கலாங்க. அதாவது 2/9/2024 செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 17ஆம் தேதி. சூரிய உதயம் காலையில் 6:05 வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. திதி இன்று காலை 6:32 வரைக்கும் சதுர்த்தசி. அதற்கு பிறகு நாள் முழுவதுமே அமாவாசை திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று முழுவதுமே மக நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதுமே நாள் முழுவதுமே மரண யோகம் தான் இருக்குது. நாம யோகம் இன்று இரவு 7:45 வரை சிவம், அதற்கு பிறகு சித்தம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை 6:32 வரைக்கும் சகுனி கரணம். அதற்கு பிறகு இரவு 7:15 வரைக்கும் சதுஸ்பாதம். அதற்கு பிறகு நாகவம் கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று நாள் முழுவதும் உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரைக்கும் இருக்குது. மாலை 4:45 5:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரைக்கும் இருக்குது. இரவு 7:30 8:30 வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை சந்திரன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சனி ஓரை ஸ்டார்ட் ஆயிடுது. 8 மணிலேருந்து 9 மணி வரை குரு ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை செவ்வாய் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சூரியன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சுக்கிரன் ஓரை, 12 மணிலேருந்து 1 மணி வரை புதன் ஓரை, மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரை சந்திரன் ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சனி ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை குரு ஓரை, மாலை 4 மணிலேருந்து 5 மணி வரை செவ்வாய் ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை சூரியன் ஓரை, 6 மணிலேருந்து 7 மணி இரவு வரை சுக்கிரன் ஓரை இருக்குது. ராகு காலம் 7:30 காலையில் 9 மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குது. குளிகை காலம் மதியம் 1:30 மதியம் 3 மணி வரைக்கும் குளிகை இருக்குது. யமகண்டம் காலையில் 10:30 மதியம் 12 மணி வரை யமகண்டம் இருக்குது. சூலம் இன்னைக்கு கிழக்கு திசையில் வந்து சூலம் இருக்குது. பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தயிர் எடுத்து நீங்கள் அதை வந்து குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கணபதியை கும்பிட்டுட்டு அந்த கிழக்கு திசை நோக்கி பயணம் பண்ணுறவங்க, கிழக்கு திசை நோக்கி நமக்கு ஏதாவது நல்ல காரியங்கள் செய்கிறதுக்காக போகிறவங்க, நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்காக கிழக்கு திசை பக்கம் போகிறதுக்கு தயிர் வந்து நீங்கள் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி தயிரை வந்து நீங்கள் சாப்பிட்டு போகிறது ரொம்ப நல்லது. சந்திராஷ்டமக்காரங்களுக்கு உத்திராடம் நட்சத்திரத்துக்கு நாள் முழுவதும் இருக்கிறதுனால நீங்கள் வந்து பாலில் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு அந்த பாலை வந்து நீங்கள் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி குடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நாள் முழுவதுமே நல்ல நாளாக இருக்கும்.
இன்றைக்கி வந்து இது நாள் முழுவதும் அமாவாசையாக இருக்கனால வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது நல்லது. திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து சிவ வழிபாடும் சக்தி வழிபாடும் பண்ணுறது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி என்னென்ன வேலைகள் செய்யலாம் அப்படின்னு சொன்னால், நமக்கு வந்து தானியங்கள் வாங்குறதுக்கு, தானியங்களை சுத்தப்படுத்துறதுக்கு, இந்த மாதிரி வேலைகள் செய்கிறதுக்கு நல்ல நாள். வழக்கு சம்மந்தப்பட்ட பணிகளை மேற்கொள்கிறதுக்கும் இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. விரதம் மேற்கொள்கிறதுக்கும் இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம நகைகளெல்லாம் வந்து பழுது பார்க்கணும், நகைகளை வந்து நம்ம அதை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிற வேலையை செய்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாள். அதனால் இன்றைக்கி நாள் முழுவதுமே அனைவரும் நான் சொன்னது மாதிரி அந்த சந்திராஷ்டமம் இருக்குங்களா இருக்கட்டும், ஒரு நல்ல காரியங்கள் இது பண்ணுறதுக்கு அந்த யமகண்டத்தையும் ராகு காலத்தையும் தவிர்த்துட்டு மீதி நேரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது, இந்த நல்ல ஓரைகளையும் நீங்கள் வந்து நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்துறது நாள் முழுவதுமே அனைவருக்குமே நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.